ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷா ஸ்கூல்லேயும் ரியா ஸ்கூல்லேயும் பார்த்தீங்கன்னா pongal செலிப்ரேஷன் நடந்துகிட்ருக்குங்க. ஸோ அதுக்காக குழந்தைங்க ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க, எப்படா இதை செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அழகாக 7th standard படிக்கிற பிள்ளைங்க பாருங்கள், கரும்பு கோலம், அப்புறம் வந்து மாடு, அந்த மாதிரி எல்லா சாமியும் வச்சு, அதாவது என்னெல்லாம் செய்வாங்களோ பொங்கலுக்கு அதெல்லாம் வச்சு அவங்க வந்து ட்ராயிங் பண்ணி அழகாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஹெச்எம் மேம் தான் பேசிகிட்ருக்காங்க, இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. சூரியனை நம்ம நமஸ்காரம் பண்ணுறது எதுக்காக, சூரியனால் என்னெல்லாம் வருது, சூரியன் இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நல்லா டீட்டெயில்டாக குழந்தைங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் pongal விட்டாங்க. வாங்க பார்ப்போம்.
அவ்வளவு கோலம் போட்டதுக்கு. அதே போல நல்லா அழகா நமக்கு இன்னைக்கு டெக்கரேட் பண்ணி கொடுத்தாங்கல்ல 7th standard கேர்ள்ஸ்க்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்கம்மா. சார், நீங்க தான் செருப்பு போட்டுட்டு இருக்கீங்க, செப்பல கை வாங்க மிஸ், வாங்க. நீங்களும் போட்டுட்டு இருக்கீங்க. அருணா மிஸ் எங்கப்பா?
உள்ள இருக்காங்க மேம்.
அவங்க என் பிருந்தா அம்மா வரமாட்டாங்களா? எப்சி வா.
உள்ள வேலை எங்க சூரியன் அங்க
அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு ஹெச்எம் மேம் வந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களாக கூப்பிட்டு அவங்கள எல்லோரும் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க தான் 4th standard miss. சூப்பராக அதாவது டீச் பண்ணுவாங்க, நல்ல மிஸ்ஸு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடலே பாட ஆரம்பிச்சிட்டாங்க நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு. அதையும் கேளுங்களேன், ரொம்ப சூப்பராக பாடியிருக்காங்க. அவங்க வாய்ஸ்க்கும் அதுவும் சூப்பராக இருந்தது.
பாரு, நாங்க pongal ஊத்துது பாரு. யாரு நீ pongal ஊத்துது? நம்ம தான் pongal வச்சோம். ஏய், அப்பவே என்ன மிஸ் இங்கிலீஷ் மிஸ் பண்ணும்போது நல்லா கத்து
ஒரு கொண்டாட்டமாக இருக்கு.
இங்கிலீஷ் மிஸ் பண்ணும்போது நல்லா கத்து. இங்கிலீஷ் மிஸ் பண்ணாதான் பாட்டு பாடுறாங்க, அமைதியா இரு. இப்படிதான் சொல்லுவாங்க. போன மாட்டியும் இந்த மிஸ் தான் பண்ணாங்க. போன
தமசோ மா ஜோதிர்கமய மிருத்யோர்மாமிருதம் கமய.
சாமி கும்பிட்டு தெரியுமா? இப்போ சாமி
சாந்தி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
சிரிப்பா வருது.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
விவேகானந்தா வித்யாலயாவா?
இவங்க பார்த்திங்கன்னா ரியாவோட மிஸ்ஸு. இவங்களும் சூப்பராக டீச் பண்ணுவாங்க. குழந்தைங்கள அன்பாக நடத்துகிறது எல்லாமே சூப்பராக எக்ஸ்பிளைனும் பண்ணுவாங்க. குழந்தைங்க நல்லா படிக்க காரணம் இவங்களும் அதுக்கு ஒரு காரணம் தான். குழந்தைங்களோட அந்த சேட்டைகளெல்லாம் சமாளித்து கொண்டு போகிறாங்கன்னா பெஸ்ட்டு டீச்சர் சொல்லலாம். ஸோ இவங்களும் சூப்பராக டீச் பண்ணுவாங்க. இவங்களையும் சாமி கும்பிட்டு அப்படியே pongal விட்டாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாரி, இவங்க தான் ரிஷாக்கு மேக்ஸு தமிழ் எல்லாமே. ஸோ இவரும் சூப்பராக டீச் பண்ணுவாங்க. குழந்தைங்கள நல்லாவும் ரெஸ்பெக்ட் பண்ணி நல்லா லெசனும் நடத்தி ஒவ்வொருத்தவங்களையும் அன்பாக மரியாதையாக குழந்தைங்களுக்கு ஏதாவதுனா உடனே ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே குழந்தைங்கள கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிற ஒரு மரியாதைக்குரிய ஆசிரியர்னு சொல்லலாம். ஸோ இவங்களும் சூப்பரான ஒரு டீச்சர் தாங்க. பாருங்கள், pongal அவங்களும் விட்டுட்ருக்காங்க. அப்புறம் எல்லாருமே இதே மாதிரி லைனாக வந்து ப்ரேயர் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே கிளாஸ் கிளாஸ் வைஸாக நின்று டீச்சர்ஸுங்க எல்லாருமே சேர்ந்து அந்தந்த டீச்சர்ஸுங்க அந்தந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸோடு சேர்ந்து குரூப் ஃபோட்டோ மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எங்கள் சின்ன வயசில் இந்த மாதிரி தான் நாங்கள் டீச்சர்ஸோடு நின்று குரூப் ஃபோட்டோ எடுத்துப்போம். அந்த ஃபோட்டோ இன்னமும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நினைவுகள்லாம் மறக்க முடியாதது. இந்த வீடியோவை வளர்ந்து குழந்தைங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆனந்தமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான டே அண்டு மெமரபுளாகவும் இருக்கும்னு நினச்சி தான் இதை நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ன தான் ஃபேமிலியோட pongal வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணாலும் குழந்தைங்க நம்ம இந்த மாதிரி டீச்சர்ஸ் சாரோட யாருமே பண்ணியிருப்பாங்களான்றது ஒரு டவுட்டு தான். ஆனால் குழந்தைங்களுக்கு இது ஒரு ஹாப்பினஸ்ஸு, ஒரு ஆனந்தம். அப்புறம் ரியா மிஸ்ஸோடு நின்று ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பசங்க எல்லாமே நின்று ஒன்றா வந்து டீச்சர்ஸோட ஒரு மெமரபுளாக ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் நான் ஷூட் பண்ணேன். அதேமாதிரி கிளாஸ் வைஸாக எல்லாமே மிஸ்ஸுங்களோட நின்று ஒவ்வொரு கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நின்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஹாப்பியாக இருக்குல்லங்க பார்க்கும்போதே.
அப்புறம் பார்த்திங்கன்னா ரிஷா நிற்கா பாருங்கள் பாப்பா. அவங்க மிஸ்ஸு, அவங்க சாரு, இவங்க இங்கிலீஷ் மிஸ்ஸு, இவங்களும் சூப்பராக டீச் பண்ணுவாங்க, ரொம்ப கைட் பண்ணுவாங்க நல்லா. குழந்தைங்கள அன்பாக நடத்துகிறதும் சரி, ஸ்ட்ரிக்டாக இருந்தாலுமே சூப்பராக நம்மளுக்கு வந்து ஒரு அரவணைப்பு கொடுக்கறது, குழந்தைங்கள பாதுகாப்பாக நடத்துகிறது, அதுவும் அந்த மிஸ்ஸுங்க தான். ஆனால் குழந்தைங்க வளர்றது, ஒரு நல்ல பிள்ளைங்களாக வளர்ந்து வர்ற தலைமுறை உருவாக்குறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த டீச்சர்ஸ் அண்ட் சார்ஸ் தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம எப்போவுமே ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். குழந்தைங்களும் மதித்து அது போல் நடந்துக்கிறாங்க. குழந்தைங்க வளரக்கூடிய தலைமுறை இந்த டீச்சர்ஸுங்களால் தான் நம்ம பிள்ளைங்க நல்லா வளர்ந்து மேலே வராங்கன்றது ஒரு பார்க்கவே ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலில் எப்படி டீச்சர்ஸ் சார்ஸ்லாம் வந்து கைட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எப்படி செலிப்ரேட் பண்ணாங்கன்றது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. கண்டிப்பாக பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுங்க. ஸோ பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
<laughs>